எடப்பாடி பழனிசாமி, விஜய், அன்புமணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அனைவருக்கும் பதிலளிக்கும் விதமாக முப்பெரும் விழா இருக்கும் என விழுப்புரம் திமுக எம்எல்ஏ லட்சுமணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவிக்கையில், ஜூலை ஒன்றாம் தேதி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தினை துவக்கி வைத்து அரசியல் அநீதிகளுக்கு எதிராக துவங்கப்பட்டதில் இரண்டு மாதங்களில் ஒவ்வொரு குடும்பமும் குடும்பம் குடும்பமாக சென்று ஓரணியில் அனைவரையும் இணைத்துள்ளதாகவும், ஓரணியில் தமிழ்நாடு இணைப்பில் விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் மட்டும் விழுப்புரம் வானூர் தொகுதியில் இரண்டு லட்சத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு பேர் ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைந்துள்ளதாக தெரிவித்தார். நாளைய தினம் விழுப்புரத்தில் ஐநூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடியில் ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைத்துக் கொண்டவர்கள் சேர்ந்து உறுதிமொழியை ஏற்பார்கள் என்றும், கரூரில் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள முப்பெரும் விழாவில் பெருந்திரளாக மக்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும், இருபதாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற உள்ளதில் முப்பெரும் விழாவில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் எடுத்துச் சொல்லப்படும் என கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி, விஜய், அன்புமணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அனைவருக்கும் பதிலளிக்கும் விதமாக முப்பெரும் விழா இருக்கும் என விழுப்புரம் திமுக எம்எல்ஏ லட்சுமணன் தெரிவித்துள்ளார்.
ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு மாதத்தில் தமிழகமெங்கும் உள்ள அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒவ்வொரு குடும்பமாக சென்று அத்தனை குடும்ப உறுப்பினர்களையும் சந்தித்து இந்த ஓரணி தமிழ்நாடு முன்னெடுப்பில் அனைவரையும் இணைத்தார்கள். கிட்டத்தட்ட தமிழகம் எங்கும் ஒரு கோடி குடும்ப குடும்பங்களுக்கு மேல் இந்த ஓரணி தமிழ்நாட்டில் தங்களை இணைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அந்த புள்ளி விவரத்தை கடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். நம் விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் விழுப்புரம் தொகுதியில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது குடும்பங்களும், வானூர் தொகுதியில் முப்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி மூன்று குடும்பங்களும், ஆக மொத்தம் விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று குடும்பங்கள் தங்களை ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். விழுப்புரம் தொகுதியில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஒன்பது பேரும், வானூர் தொகுதியில் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேரும், ஆக மொத்தம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தங்களை ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து சதவீதம் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இணைக்கப்பட்ட குடும்பங்கள் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க அணி திரண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஓரணியில் தமிழ்நாடு இரண்டாம் கட்டத்திற்கு தயாராக இருக்கின்றது. நாளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். ஓரணியில் தமிழ்நாடு வாக்குச்சாவடி அளவிலான உறுதிமொழி முன்மொழிவு கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. கிட்டத்தட்ட விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் உள்ள ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகளிலும் இந்த கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. அதில் அந்த வாக்குச்சாவடிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகள் மற்றும் ஓரணியில் தமிழ்நாடு தங்களை இணைத்து கொண்ட குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து அந்த தீர்மானத்தை அங்கே தீர்மானங்களை அங்கே முன்மொழிந்து ஆதரவளித்து பிறகு அந்த உறுதிமொழியை ஏற்பார்கள் நாளைய தினம். அதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக வரும் பதினேழாம் தேதி கரூரிலே நடைபெற இருக்கின்ற முப்பெரும் விழாவில் விழுப்புரம் மத்திய மாவட்டத்தின் சார்பில் பெருந்திரளாக அங்கே நாம் கலந்து கொள்ள இருக்கின்றோம். அங்கே நாளை முன்மொழியப்படுகின்ற தீர்மானங்கள் எல்லாம் அங்கே அந்த முப்பெரும் விழாவிலே ஒருங்கிணைக்கப்பட்டு அந்த தீர்மானங்களை கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள் அங்கே அந்த முப்பெரும் விழாவிலே நிறைவேற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து வரும் இருபதாம் தேதி அத்துணை கழக மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் மத்திய மாவட்டத்திலும் மிக பிரம்மாண்டமாக ஒரு கூட்டத்தை இருபதாம் தேதி ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம். அந்த கூட்டத்தில் அங்கே முப்பெரும் விழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை எல்லாம் அங்கே ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைந்த குடும்ப உறுப்பினர்களோடு எடுத்துச் செல்லப்பட்டு அதை ஒருமித்த குரலில் அங்கே ஏற்கப்படும். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற ஒரே குரலில் உலகிற்கு பிரகடனம் செய்யும் வகையில் அந்த பொதுக்கூட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.